தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கோவை நகரில் சமூக ஒற்றுமையையும் பணியாளர் நன்றியையும் வெளிப்படுத்தும் விதமாக பல நலச்சங்கங்கள் சிறப்பு நிகழ்வுகளை நடத்தின. அக்டோபர் பத்தொன்பது காலை பார்க் அவென்யூ பூங்காவில் அப்பகுதியில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர் மேற்பார்வையாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வை பார்க் அவென்யூ நலசங்கம் மற்றும் ராஜகோபால் நகர் நலசங்கம் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தன. நிகழ்வில் மூன்று மேற்பார்வையாளர்களுக்கு அன்பளிப்புகள், இனிப்பு, கார வகைகள் வழங்கப்பட்டு பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கப்பட்டது. நிகழ்வில் பார்க் அவென்யூ நிர்வாகிகள் மற்றும் ஒருங்கிணைந்த சங்கங்களின் தலைவர் அப்துல் ஹக்கீம், ஜமாத்தே இ இஸ்லாமி ஹிந்த் கோவை செயலாளர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் இன்று காலை அண்ணம நாயக்கர் வீதி ஒருங்கிணைந்த சங்கம் சார்பில் நம் பகுதி தூய்மை பணியாளர்களின் சூப்பர்வைசர் மற்றும் டிபிசி ஊழியர்களுக்கு தீபாவளியை முன்னிட்டு இனிப்பு மற்றும் வெள்ளி நாணயங்கள் மற்றும் அன்பளிப்புகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் தொன்னூற்றி மூன்றாவது வார்டு கவுன்சிலர் இளஞ்சேகரன், அப்துல் ஹக்கீம் மற்றும் பலர் கலந்து கொண்டு பணியாளர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நலசங்கங்களின் ஒருங்கிணைந்த முயற்சியாக நடைபெற்ற இந்நிகழ்வுகள் பணியாளர்களின் உழைப்புக்கு சமூக அங்கீகாரம் வழங்கும் விதமாக அமைந்தது.